Bro வணக்கம் ப்ரோ.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
தமிழ் நல்வாழ்த்துக்கள். குலோப்ஜாம் சரியில்லை, ஒரு மாதிரி ஒழுகுது.
ஆ காட்டுங்க.
ஐயோ, இவனை வச்சிட்டு நான் எப்படித்தான் சமாளிக்க போறனோ தெரியலையே.
அப்படியே ஸ்டாப். நீங்க ரொம்ப ஈஸின்னு சொன்னீங்களே, சொல்லுங்க.
சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க? இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
எனக்கு தெலுங்கு உகாதி எதுக்காக கொண்டாடுவாங்க தெரியும், தமிழ் நியூ இயர் பத்தி தெரியாது. நீங்க எல்லாரும் சொன்னா நான் கேட்பேன்.
இல்ல தமிழ் சரி, உகாதி எதுக்காக கொண்டாடுறாங்க?
மாட்டிக்கினாரு ஒருத்தரு, மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும்.
ஏய் அதெல்லாம் Delete பண்ணு, delete பண்ணு.
எது? அததானே இப்ப ரொம்ப நேரமா சொல்லிட்டு இருக்காரு, அஞ்சு நிமிஷமா.
யார் பத்த பிள்ளையோ?
இனி சொல்ல வேண்டாம்ல, தைரியமா சாப்பிடலாம்.
இனிமே சொல்ல வேணாம், சாப்பிடலாம். என்னடா இது வரைக்கும் யாருமே எனக்கு ஊட்டி விடலையேன்னு நினைச்சேன். இந்த மனிதருக்காக என் மேல ஒரு பாசம் வந்திருக்கு.
நல்லா இருப்படா போடா.
ஹலோ மக்களே, அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இப்போ நான் எங்க இருக்கிறேன்னு பாத்தீங்கன்னா நல்ல தமிழ்ந்தி ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்கேன். நல்ல தமிழ்ந்தி நம்ம ஃபேமிலி ஆயிட்டாங்க இப்போ. அதனால தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு எல்லாருக்குமே குலாப் ஜாம் கொடுத்துட்டு உங்களுக்கு விஷயத்தை சொல்லிடுவாங்க. இந்த வீடியோ வந்து தமிழ் புத்தாண்டு அன்னைக்கும் வரலாம், இல்ல அதுக்கு மறுநாளும் வரலாம், இல்ல அதுக்கு மறுநாளும் வரலாம். எப்படி இருந்தாலும் நீங்க பாக்குறீங்க, நீங்க பாருங்க, நீங்க பாப்பீங்கன்னு எனக்கு தெரியும். Come on, let's go. வணக்கம் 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 ப்ரோ. வணக்கம் ப்ரோ.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
Hi
hi, happy Tamil new year bro. So இந்த tamil new year அன்னைக்கு நாங்க வந்து எல்லாருமே உங்களுக்கு ஸ்வீட்ஸ் கொடுத்து வந்து செலிப்ரேட் பண்ணலாம்னு இருக்கோம் தமிழ் நியூ இயரை. ஸோ ஸ்வீட் சாப்பிட்டுடலாமா?
ஆ கண்டிப்பா.
ஓகே. ஸோ ப்ரோ, இதுல ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, நீங்க சாப்பிட்டு சாப்பிட்டுட்டே இருக்கும் போதே ஹாப்பி தமிழ் நியூ இயர் சொல்லணும்.
சொல்லுங்க.
அதுதான் கண்டென்ட், அதுதான் கேம்.
தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தமிழ்லயே சொல்லிடுவோம்.
ஆமா, தமிழ்லயே. Pure Tamil. Ready?
Tamil புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஓகே,
உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவர் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்னு சொல்றாரு.
நல்லா இருக்கு. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஓகே
ப்ரோ, என்ன ப்ரோ இந்தாங்க.
இருங்க, அந்த குலோப்ஜாம் சரியில்லை, ஒரு மாதிரி ஒழுகுது. தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
முடியல முடியல.
தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த சவுத் இந்தியாவில் எஸ்பெஷலி தமிழ்நாடுல வந்து எப்பவுமே வந்து இந்த இங்கிலீஷ் நியூ இயர் வந்து ரொம்ப விமர்சையாக கொண்டாடுவாங்க. ஆக்சுவலாக நம்ம கொண்டாட வேண்டிய ரொம்ப விமர்சையாக கொண்டாட வேண்டியது தமிழ் புத்தாண்டு தான்.
Thank you thank you master. So மக்களே, குலாப் ஜாம்ல எல்லாமே டூத் பிக் வந்து சொருவி வச்சிருக்கேன். கொஞ்சம் அப்படி இப்படின்னு தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க வியூவர்ஸ். ஹலோ அர்ச்சனா, எப்படி இருக்கீங்க? ஸோ இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ங்க. ஸோ நீங்கள் இந்த குலாப் ஜாமை சாப்பிட்றீங்க, மக்களாகிய அவங்களுக்கு, அதாவது என்னோட சப்ஸ்கிரைபர்ஸுக்கு நீங்க வந்து தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சொல்றீங்க.
கண்டிப்பா.
என்னன்னா இது நீங்க வாயில போட்டுக்கிட்டு ஹாப்பி தமிழ் நியூ இயர் சொல்லணும், சரிங்களா?
ஓகே.
ஆ.
காட்டுங்க.
ஐயோ, இவனை வச்சிட்டு நான் எப்படித்தான் சமாளிக்க போறேனோ தெரியலையே.
தமிழ்
தமிழ்
தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழர்களுக்காக கொண்டாடுற புத்தாண்டுனா தமிழ் புத்தாண்டு.
ஏங்க இது அப்படியே காப்பி அடிக்கிற மாதிரியே இருக்கேங்க அது.
எனக்கு தெரியாது நிஜமா. தமிழ் நம்ம வந்து
எல்லாரும் தமிழ் புத்தாண்டு கொண்டாடுறாங்க, நம்மளும் கொண்டாடிடலாம் தமிழ் புத்தாண்டு. அதான்
ஏ அவ்வளவுதான், எனக்கு வேற தெரியாது. நான் என்ன பண்றது? ஹாப்பி நியூ இயர்னு சொல்லி நம்ம வந்து ஆ- ஆங்கில புத்தாண்டு தானே ச- ரொம்ப கிராண்டா கொண்டாடிட்டு இருப்போம். ஆனா நம்ம தமிழ் புத்தாண்டு தான் வந்து கொண்டாடணும்.
கரெக்ட்.
ம்.
Thank you Archana.
So அதாவது ஆங்கில புத்தாண்டு நீங்க பயங்கரமா கொண்டாடுறீங்க, அதை கொண்டாடாம தமிழ் புத்தாண்டு தான் நீங்க பயங்கரமா கொண்டாடணும்னு சொல்றாங்க நம்ம beautiful artist Archana.
தமிழ் புத்தாண்டு மாதிரி
Okay, thank you.
Thank you.
Happy Tamil.
Happy new year.
ஒரு gulab jam
Happy Tamil. ஆ, அது கண்டிப்பா எடுப்பேன்.
என்ஜாய். ஸோ இப்போ வந்து யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம பிரியா நல்காரி. அம்மா பிரியா நல்காரி எங்க இருந்து ஓடுறாங்க, வந்துருங்க பிரியா, வாங்க. எங்க ஹேய், என்ன நடக்குது இங்க? தமிழ் நியூ இயர் தான் நடக்குது. Please sit down.
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
இது என்னது சைடுல லபக்குன்னு விடுறீங்க உள்ள? இது தெரியலையே. உங்க சிரிப்புக்கு தமிழ்நாடே வந்து ரொம்ப ஆதரவா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அந்த புன்னகை சிரிப்பு சிரிப்பு.
ஐயோ காட்டாரி பல்லு ஆத்தா, குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா.
So,
ஏய் அழகா தானே இருக்கு சிரிப்பு.
நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. தமிழ் சிரிப்பு அதோட அவளுக்கு பயங்கரம்.
அந்த சிரிப்பு
சோ எதுவும் இல்லைங்க, ஹாப்பி தமிழ் நியூ இயர் தமிழ்ல சொல்றீங்க மக்களுக்கு.
இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
எஸ் எஸ், அவ்வளவுதான்.
அவ்வளவுதானா?
இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இனிய புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்து. இல்ல நல்லா குலாப் ஜாமுன்.
வாயில போனா சரியாயிடுங்க.
ஆ.
லபகி சொல்லுங்க.
இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஆஹா,
கியூட்டுங்க, ஸ்வீட்டுங்க.
Shut up. Shut up.
அது அது, அது, அந்த பல்லு அந்த பல்லு அந்த பல்லு இருக்கு பாருங்க. ம் ஆ அப்புறம் அந்த.
Shut up. இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy Tamil new year.
ஆஹ் எதுக்காக தமிழ் நியூ இயர் கொண்டாடுறோம் சொல்லுங்க?
எனக்கு தெலுங்கு உகாதி எதுக்காக கொண்டாடுவாங்க தெரியும். தமிழ் நியூ இயர் பத்தி தெரியாது. நீங்க எல்லாரும் சொன்னா நான் கேட்பேன்.
இல்ல தமிழ் சரி, உகாதி எதுக்காக கொண்டாடுறாங்க?
மாட்டிக்கினாரு ஒருத்தரு, மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி, மாட்டிக்கினாரு.
சரி,
அம்மா என் அம்மா சொல்லும் போது நான் இயர்போன்ஸ் வச்சிருக்கேன், கேட்கல.
என்னப்பா என்னென்ன சொல்றான் பாருங்க.
ஏய் அதெல்லாம் Delete பண்ணு, எடிட் பண்ணு.
எது
யாருன்னா சொல்லுங்க.
மாஸ்டர்கிட்டே கேக்குறீங்களேப்பா.
என் அம்மாக்கு ஒரு ஃபோன் பண்ணிட்டுமா? பண்ணிட்டு கேட்கட்டுமா?
அதாவது உங்களுக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபிஃப்டி ஃபிஃப்டி இருக்கு, எதை நீங்க சூஸ் பண்றீங்க?
டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபிஃப்டி ஃபிஃப்டி இருக்கா?
ஆமா,
வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறானா சாமி.
நீங்க ஃபோன் பண்ணிட்டு பொறுமையா வாங்க, அதுக்குள்ளேயே நான் மற்ற ஆர்டிஸ்டை கவர் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஏ ஏ ஆ இன்னும் இன்னொரு குலாப் ஜாமுன் எடுத்துக்க.
சாப்பிடு சாப்பிடு.
இது இது ரெக்கார்ட் பண்ணட்டுமா?
ஆஹா, wow, nice. Ravi sir வணக்கம் sir. Happy Tamil new year. Happy Tamil new year.
Happy Tamil.
நீங்களே
பார்த்து பார்த்து ரெண்டு பேரும் வந்து டெமான்ஸ்ட்ரேட் பண்றதை பார்த்து ஆ ஆ ஆ ஆ ஆ,
வாயில் எனக்கு இல்லை சார், நீங்க சாப்பிடுங்க. நீங்க வாயில வச்சுக்கிட்டு ஹாப்பி தமிழ் நியூ இயர் சொல்லணும். அந்த பொன்னான நாலு வார்த்தைகளை எங்க மக்கள் கேட்கணும்.
இப்போ ஓகே, சும்மா ரொம்ப மேல ஊத்திர போகுது. ஐயோ, தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எவ்வளவு நல்ல விஷயத்தை எப்படி சொல்ல வைக்கிறீங்க.
சோ ஸ்வீட் சார். நிறைய பேர் வந்து தமிழ் புத்தாண்டு எதுக்காக கொண்டாடுறீங்க அப்படின்னு நான் கேட்கும்போது ஒரு ஒருத்தங்க வந்து ஒன்னு ஒரு ஒரு விஷயங்கள் சொன்னாங்க.
ஓகே,
ஸோ தமிழ் புத்தாண்டு எதுக்காக சார் நம்ம கொண்டாடுறோம்?
தமிழ் புத்தாண்டு நம்மளுக்கு நமக்கான ஒரு தினம் அது இல்லைங்களா? தமிழ் புத்தாண்டு வந்து பெருசா அந்த அளவுக்கு இது வரைக்கும் யாரும் பண்ணல. இப்போ ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்குள்ளதான் அந்த அளவுக்கு நல்லா பண்ணிட்டு இருக்கோம். இதுல இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா, எல்லா லாங்குவேஜ் எல்லா ரிலிஜனுமே சேர்ந்து கொண்டாடுவாங்க. இந்து, முஸ்லீம், இது மாதிரி கிறிஸ்டின் எல்லாருமே சேர்ந்து கொண்டாடக்கூடிய ஒரு விஷயம், ரொம்ப நல்ல விஷயம்.
Sorry for interruption. So Damayanti மாமாக்கு ஒரு கொஸ்டின் கேட்க போது, தமிழ் புத்தாண்டு எதுக்கு கொண்டாடுவாங்க?
உச்சரா
ரீசன் என்ன?
அதுதான் இப்ப சொல்லிட்டு இருந்தேன்.
அததானே இப்ப ரொம்ப நேரமா சொல்லிட்டு இருக்காரு, அஞ்சு நிமிஷமா.
யார் பத்த பிள்ளையோ?
Thank you sir. முக்கியமான விஐபியை பார்க்க போறோம். அவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சேச்சி. ஸோ சேச்சி, அதாவது நம்ம நலன் சார் இருக்கார் இல்லையா, நலன் சாரோட அம்மாவா இங்க வந்து ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
Hello, I'm good.
Hello, how are you?
வணக்கம்.
வணக்கம் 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 சேச்சி. நான் இவங்க கிட்ட நம்ம ஒரு நாலு கேள்விகள் கேட்கறதுக்கு முன்னாடி ஸ்வீட் எடுத்து கொண்டாடிடலாமா? Happy Tamil new year.
Thank you. Same to you.
நீங்க எதை வேணா சூஸ் பண்ணிக்கலாம்.
இதை எடுத்துட்டு ம்.
ஆ சாப்பிட்ருங்க.
ஆ இல்ல சொல்லணும். ஆ.
சொல்லணும், கண்டிப்பாக சொல்லணும். ஆ எயிட்டிஸ் ஹாப்பி இனிய பரவாயில்ல, உங்களால முடியும், சொல்லுங்க.
ம். ம்.
Come on, you can do it.
இனிய தமிழ் புத்தாண்டு
ஆ ஆ புத்தாண்டு.
நல்வாழ்த்துக்கள்.
ஆஹா ஆஹா ஆஹா, சூப்பர் சூப்பர் சேச்சி.
இனி சொல்ல வேண்டாம்ல?
இனிமே சொல்ல வேணாம், சாப்பிடலாம்.
தைரியமா சாப்பிடலாம்.
So super super, தேங்க்யூமா, thank you.
Thank you. Thank you.
என்ன நீங்க மட்டும் மறைச்சு ஏதோ சாப்பிட்றீங்க போல இருக்கு.
Nalan uncle's gift for me as I'm a guest guest here.
ah oh, this is only Tamil people, only Tamil talking.
Tamil அது அதிகமா
பரவாயில்ல, நீங்க நீங்க வந்து வரதோ சொல்லலாம்.
ஆ?
நீங்க என்ன வருதோ சொல்லலாம். தமிழ் என்ன வரும் தமிழ்ல?
அஹ் தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். அப்ப
சரி, ஓகே. எது எதுவுமே நீங்க சொல்ல வேணாம். தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்னு சொல்லுங்க.
எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
Very good.
வரவே இல்லை.
என்ன வரமாட்டாரு?
இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஸோ தமிழ் புத்தாண்டு கொண்டாடுறோம் இல்லையா? நீங்கள் பேசிக்காக தமிழா?
இல்ல இல்ல, நான் ஃப்ரம் ஆந்திரா.
ம் ஃப்ரம் ஆந்திரா. ஆந்திரால ஆந்திரால உகாதி கொண்டாடுறாங்களே.
ஆமா, உகாதி.
ஸோ வந்து பிரியங்கா நல்காரியை கேட்டாங்க, அவங்க அம்மா கிட்ட ஃபோன் பேசுறேன்னு போனாங்களோ ஒன்றும் ஆளையே காணோம். எதுக்காக வந்து உகாதி கொண்டாடுறோம்?
உகாதி அண்ட் தமிழ் புத்தாண்டுல எதுக்கு கொண்டாடுவாங்கன்னா, basically it marks the starting of the Tamil New Year. அது இன்னொன்று என்னன்னா, வேதிக் சிக்னிஃபிகன்ஸ் என்னன்னா, அந்த டேட் அன்னைக்கு தான் லார்ட் பிரம்மா வந்து யூனிவர்ஸ் கிரியேட் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேதிக் சிக்னிஃபிகன்ஸ் இருக்கு.
ஆ அதனால அதனால so so sweet so sweet செம்மையா சொன்னீங்க. So thank you thank you thank you. உங்களுக்கும் என்னடா இது வரைக்கும் யாருமே எனக்கு ஊட்டி விடலையேன்னு நினைச்சேன்.
நீங்களும் சாப்பிடுங்க.
இந்த மனிதருக்காக என் மேல ஒரு பாசம் வந்திருக்கு.
நல்லா இருப்படா போடா.
Happy Tamil New Year.
Happy Tamil new year. Thank you thank you thank you.
It's simple task. இதை ரொம்ப பக்கத்துல காமிக்காதீங்க ப்ளீஸ், தயவு செஞ்சு.
Gulab jamun காட்டுங்க, உங்க மூஞ்ச காட்டுங்க. அப்படியே ஸ்டாப். நீங்க ரொம்ப ஈஸின்னு சொன்னீங்களே, சொல்லுங்க.
இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
Very
இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
very good very good very good.
அதுக்கு முன்னாடி ஒரு- ஒரு ஒரு விஷயம் சொல்லுவேன்.
சொல்லுங்க.
யுகாதி, யுகாதின்னா என்ன சொல்லுவாங்க? பேவு பெல்லா திந்து சுப்பாக்கிரி அப்படின்னு சொல்லுவாங்க. பேவு பெல்லான்னா ஆஹ் வேப்பிலையும் வெல்லமும் சாப்பிட்டு ஆஹ் வேப்பில மாதிரி இருக்கிற கசப்பான தருணங்களை வெள்ளை மாதிரி இனிப்பான ஒரு தருணம் வந்து அழிச்சிடும் அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்கு.
Okay okay okay.
So அதே தான் நான் தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்றேன். ஆஹ் உங்க லைஃப்ல இருக்கிற கசப்பான விஷயங்கள் எல்லாம் போய் வெள்ளை மாதிரி இனிப்பான விஷயங்கள் எல்லாம் உங்க லைஃப்ல நடக்கும்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு விஷ் பண்றேன். ஆஹ் விஷ் you Tamil புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். S.
So so sweet. இன்னொன்று எடுத்துக்கோங்க. ஸோ மக்களே, இவரு இவங்களை கல்யாணம் பண்ணிக்க போறாங்க, எவ்வளவு கொடுத்து வச்சவங்களா இருப்பாங்கன்னு பாத்துக்கோங்க.
உருட்டு உருட்டு.
ஸோ மக்களே, நலத்தமையந்தி ஃபேமிலி எல்லாருமே ஆ சொல்லுங்க
அதோட எம்டியை வந்து நீங்க பார்த்தே ஆகணும் ப்ளீஸ். அதோட எம்டி பாருங்க ப்ளீஸ். இங்க பாருங்க, டர்ன் பண்ணுங்க.
என்ன?
இவர் தான்.
ஆ சார், இதை
இல்ல இல்ல, அந்த சேனலோட எம்டி.
ஆ.
பத்தி நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
எ எத பத்தின்னு தெரியலையே.
அந்த
நம்ம சேனலை
ஓ!
சேனலுங்க சேனல்.
ஐ see I see. திடீர்னு வந்த உடனே நானே கொஞ்சம் கன்ஃப்யூஸ் ஆயிட்டேன். ஆ அப்பா பொண்ணு அலப்பறைகள்ன்ட்டு வந்து ஒரு யூடியூப் சேனல் நாங்க ஆரம்பிக்க போறோம். நானும் என் பொண்ணும் சேர்ந்து. அது பயங்கர ஹிட் ஆக போகுதுன்னு இப்பவே தெரியுது. ஆயிரம் இல்ல. நீங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க.
என்ன சொல்றீங்க? எந்த சேனல்? அந்த சேனல் பேர் கூட எங்கேயும் கேட்கல மாமா.
இது
சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க?
All the best.
Subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, bell icon click bell icon click பண்ணுங்க.
Bell ஐகானா? ஓகே, எதையும் ஒண்ணு கிளிக் பண்ணுங்க. Thank you.
So இந்த மாதிரி ஃபன்னான கண்டென்ட்டு சீரியலில் இருக்கிற எல்லா ஆர்டிஸ்டையும் வச்சு நம்ம அந்த தமிழ் நியூ இயர் கொண்டாடுறோம், தீபாவளி கொண்டாடுறோம், பொங்கல் கொண்டாடுறோம். இந்த மாதிரி நல்ல செலிப்ரேஷன்ஸு, குட்டி குட்டி கேம்ஸை வச்சு நான் திரும்பியும் பழைய மாதிரி ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ யார் யாருக்கெல்லாம் புது புது கேம்ஸ் இவங்களை வச்சு இந்த மாதிரி கேள்வி கேளுங்க, இவங்க இந்த மாதிரி கேம்ஸ் விளையாட சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் ஜஸ்ட் ஒரு கமெண்ட்ல மட்டும் லீவ் பண்ணிருங்க. அதே கேம்ஸை நம்ம கண்டென்ட்டாக கிரியேட் பண்ணிடலாம். ஸோ அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Thank you thank you thank you thank you so much. Bye. Subscribe பண்ணுங்க.